Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர், ட்ரெய்லர், 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை மற்றும் ரோட்டோவேட்டர் இது 5 தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மஹேந்திரா டிராக்டர், கலப்பைகள், ரொட்டவேட்டர் மற்றும் ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. முதல்ல டிராக்டரோட விவரங்கள் பற்றி பார்ப்பாங்க. டிராக்டர் வந்து மஹேந்திராவுடைய 575 DI Sarpanch model வண்டிங்க. மாடல் 2006 மாடல், ரெஜிஸ்ட்ரேஷன் 2007 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. வண்டியுடைய ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க. மற்றும் மைக்ரோ பம்ப் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். பிரேக்கும் வந்து சாதா பிரேக்கு தாங்க வந்து வரும். மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. 4200 மணி நேரம் வந்து வண்டி வந்து இது வரைக்கும் வந்து ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் அண்ட் டேக்ஸ் இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சுங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஆவரேஜ் தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. டாப்பு, பம்பர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டியோட ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குது. வண்டி கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 9 கொத்து கலப்பையும் வந்து சேர்த்தி வந்து கொடுத்துட்றாங்க. 9 கொத்து கலப்பை ஸ்ப்ரிங் டைப் கலப்பைங்க, புஷ் அடித்த கலப்பை, 1 இன்ச் ஆம் கலப்பைங்க. அது கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 2016 மாடல் 36 கத்தி ரொட்டவேட்டரும் வந்து சேர்த்தி வந்து கொடுத்துட்றாங்க. அது கூடவே ஒரு 5 கொத்து கலப்பையும் வந்து சேர்த்தி வந்து கொடுத்துட்றாங்க. அது கூடவே ஒரு ட்ரெய்லரும் வந்து சேர்த்தி வந்து கொடுத்துட்றாங்க. இந்த மஹேந்திரா டிராக்டர், ரொட்டவேட்டர், 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை, ட்ரெய்லர் எல்லாம் செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 5,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 5,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு டிராக்டர் மட்டும் தனியாக வேணும்னா 2,85,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 2,85,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க டிராக்டருக்கு மட்டும் தனியாக. இது எல்லாமே செட்டாக இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் பல்லடம் பக்கத்தில், கோட்டப்பாளையம் பக்கத்தில் எருக்காலந்தோட்டம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. மஹேந்திராலா 575 DI Sarpanch model வண்டி, ட்ரெய்லர், ரொட்டவேட்டர் மற்றும் கலப்பைகள் எல்லாம் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.